அடுத்ததாக சகோதரர் ரியாஸ் அவர்கள் பதுல்லையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அவர் என்ன கேக்குறார்னு சொன்னா லா ஹவுல வலா இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய இந்த ஔராத் இந்த வாசகத்தின் சரியான பொருள் என்ன என்று கேக்குறார் லா ஹவுல வலா இல்லா பில்லா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு வாசகம் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அதுக்கு தரப்ப சொல்லி இருக்கறாங்க நான் இது என்னன்றத பார்ப்போம் அதுக்கு முன்பதாக இதனுடைய கருத்து என்னன்றத தான் கேக்குறாரு இப்போ என்று சொன்னா இந்த அரபு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னா ஒரு திரும்பக்கூடிய நிலை ஒன்றிலிருந்து ஒரு நிலை மாறும் நிலை தான் என்ற வார்த்தை என்ற எந்த திரும்புதலும் இல்லை ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு மீளக்கூடிய நிலை இல்லை நிலை மாறுதல் என்பதே கிடையாது உதாரணமாக ஒருத்தர் பாவத்திலிருந்து நன்மைக்கு மாறுவது அசுத்தத்திலிருந்து சுத்தத்துக்கு மாறுவது அல்லது சிறுக்கிலிருந்து தௌஹீதுக்கு மாறுவது அநியாயம் செய்பவர் ஒரு நியாயமான நிலைக்கு மாறுதல் இந்த எல்லா நிலை மாறுதலையும் ஹவுல் என்ற வார்த்தையில வரும் எந்த திரும்புதலும் இல்லை பாவத்திலிருந்து மீளுதல் கிடையாது வலா கூவத்தை கூவத் என்று சொன்னா நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் கூவத் என்பது தம் சமூகத்திலேயே பரவலாக கூவத் என்று சொன்னாலே ஒரு சக்தி ஆற்றலுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இப்பெல்லாம் ஹவுல வலா கூவத் என்றா பாவத்திலிருந்து திரும்புதல் கிடையாது வலா வலாக்குவத்தை நன்மை செய்வதற்கு சக்தி கிடையாது இல்லா பில்லா அல்லாவிடமிருந்து பெறக்கூடிய உதவியின் மூலமாகவே தவிர நான் பாவத்திலிருந்து திருந்துறதா இருந்தாலும் நன்மையான காரியம் பக்கம் செல்வதாக இருந்தாலும் ஒரு நன்மையான காரியத்தை செய்வதற்கு ஆற்றல் பெறுவதாக இருந்தாலும் அல்லாவிடமிருந்து எனக்கு உதவி கிடைத்தாலே தவிர செய்ய முடியாது என்பதுதான் இந்த வார்த்தையின் நேரடியான பொருள் இது மிக முக்கியமான ஒரு ஹவ்ராது இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல நமக்கு விளங்கப்படுத்துறாங்க ஹைபர் போர்க்கரத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செல்லும் பொழுதோ அல்லது சைபர்ல இருந்து திரும்பும் பொழுதோ சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னா ஒரு மலை குன்றுக்கு மேலே ஏறும் போது வார்த்தையை உயர்த்தி சப்தத்தை உயர்த்தி தக்பீர் சொல்றாங்க ரஸூ அஸ்ரஃப அன் நாசு அலா ஒரு மலை ஒரு பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் போது ஃப ரஃபعو அஸ்வாதஹும் பிதக்बीर சாபாக்கள் தக்பீர் சொல்லி கொண்டு தங்களுடைய சப்தத்தை உயர்த்தினார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இல்லாஹ இல்லால்லா அல்லாஹ் மிகப்பெரியவன் அல்லாஹ் மிகப்பெரியவன் நனக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை என்று சப்தமாக திக்கர் செய்கிறார்கள் அந்த நேரத்துல ரசூல் சொல்றாங்க இருந்தால் அவ் அல்லாஹ் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் வந்து அமைதியா சப்தத்தை உயர் குறைத்து கொள்ளுங்கள் இன்னக்கும் கும்லா தோண அசம் நவலா ஆ நீங்கள் காது கேட்காதவனையோ இந்த சபையில் இல்லாத ஒருவனையோ அழைக்கவில்லை இன்னக்கும் ததுன சமீஅன் கரீபா நீங்கள் காது கேட்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இறைவனை தான் அழைக்கிறீர்கள் வஉமாக்கும் அவன் உங்களுடன் தான் இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க அப்ப அபூ மூஸல் அஸ்ஸரி ரலியல்லாஹுன் அவர்கள் ரசூல்லாவுடைய வாகனத்தில பின்னாடி இருக்கிறாங்க வான ஹல்ஃபா தபத்தி ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்

உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் என்று சொல்றாங்க அப்ப கேக்குறாங்க ரசூல் சல்லாயிசலாம் அல்லாஹ அது உள்ளக்க அல்லா கனிமத்தின் மின் கஞ்சின் மின் குனூஸில் ஜென்னா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கருவூலங்களில் ஒரு முக்கியமான கருவூலத்தை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி சல்லாவிசலம் கேட்டாங்க புல் துபலா யா அரசு அல்லா அபி வ உம்மி ஆமல்லாவின் தூதரே எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் சொல்லுங்கள் என்றேன் அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க காலை லா ஹௌலவலா கூவத்தை இல்லா பில்லா லா ஹௌலவலா குவத்தை இல்லா பில்லா என்ற வார்த்தையை நீங்க சொல்லிக்கோங்க எங்கள் நபீஸ் அல்லாஹ்னு சொன்னதாக வருது இந்த செய்தி புகாரியில நாலாயிரத்தி இருநூற்றி ரெண்டாவது செய்தியாக வருது அபூ முசல் அஸ் அரிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்ப இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அவுராத் ரசுல்லா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய கருவூலங்களில் ஒரு கருவூலமாக சொல்ற அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அவுராதாக இருக்கிறதுனால அடிக்கடி என்னோட வாழ்க்கையில இந்த அவுராதை சொல்வதற்கு நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் மேலதிகமாக இந்த அவுராதுடைய இந்த வார்த்தையினுடைய இந்த கலிமாவினுடைய சிறப்பிலும் நாங்கள் அறிந்து கொள்கிறோம் எனவே இதனுடைய அர்த்தம் தீமையிலிருந்து நாங்கள் விடுபடுவதற்கும் நன்மையை நாங்கள் செய்வதற்கும் அல்லாஹ் உதவி செய்தாலே தவிர எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை அல்லாஹ் உதவி செய்தால் தான் நாங்கள் நன்மையை செய்ய முடியும் பாவத்திலிருந்து விடுபட முடியும் என்பதுதான் இந்த வார்த்தையின் அர்த்தமாக இருப்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்